بسم الله الرحمن الرحيم.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Welcome to Dar al-Iman Tamil Islamic Center, Ilampere, Ramadan Kids Series twenty twenty-five, Day fourteen. Today, Qirat will be recited by Filza, role play will be presented by Afra Rasool, Wasila, Filza, and Aisha, followed by insights on Islam and science. Jazakumullah khairan.
يا رمضان يا رمضان يا رمضان يا رمضان هلي هلالك، يا رمضان حنا صوامك، يا رمضان نور علينا، يا رمضان يا رمضان ليلك ونهارك، يا رمضان بركة ورحمة، يا رمضان ذكر وتلاوة، يا رمضان يا رمضان رمضان كريم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. صدق الله العظيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால். அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் இறை நம்பிக்கையாளர்களும் தாம் உண்மையிலேயே உங்களுக்கு உற்ற நண்பர்கள். அந்த இறை நம்பிக்கையாளர்கள் எத்தகையோர் எனில், தொழுகையை நிலைநாட்டுவார்கள், மேலும் ஜக்காத்தை கொடுப்பார்கள், இன்னும் அல்லாஹுவுக்கு பணிந்து வாழ்வார்கள்.
வசீலா, பெல் அடிச்சிருச்சு, நம்ம சாப்பிட போலாமா?
இரு அஃப்ரா, நான் ஃபாத்திமா போய் கூட்டிட்டு வரேன். அந்த தேர்டு பெஞ்சில் உள்ள ஃபாத்திமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நினைக்கிறேன் நான் தான் அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு.
எப்படி சொல்ற?
ஏன்னா அன்னைக்கு நான் லஞ்ச் எடுத்துட்டு வந்தப்போ அவளே வந்து எனக்கு ஷேர் பண்ணா தெரியுமா?
ஓ அப்படியா? அன்னைக்கு நான் கூட ஆப்சண்ட்டாக இருக்கும்போது அவள் எனக்கே வந்து நோட்ஸ் தந்து அவளே என்னை ஹெல்ப் பண்ணா தெரியுமா? நான் அதான் அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
நீங்கள் ரெண்டு பேரும் நம்ம கிளாஸில் இருக்க ஃபாத்திமா பற்றி தானே பேசுகிறீங்க?
ஆமாம் ஆயிஷா.
அவளுக்கு நான் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு. அன்னைக்கு கூட டெஸ்ட்டுக்கு படிக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது அவளே வந்து எனக்கு சொல்லி தந்தா, அதுவும் என் டவுட்ஸையும் கிளியர் பண்ணா. அதனால அவளுக்கு நான் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ஏ வெயிட் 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 நான் தான் அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். எப்படி தெரியுமா? நான் சிக்கா இருக்கும் போது அவ என் வீட்டுக்கு வந்து எனக்காக துவா செஞ்சா. அதனால அவளுக்கு நான் தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஆனால் இதெல்லாம் பார்க்கும் போது நம்ம islamic கிளாஸ்ல படிச்சது தான் எனக்கு ஞாபகம் வருது. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லார் கூடயுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்களாம். எந்த அளவுக்குனா ஒவ்வொருத்தவங்களும் அவங்கள மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு வேற யாருமே ஃப்ரெண்ட் இல்லைன்னு நினைக்கிற அளவுக்கு இருந்தாங்களாம்.
ஸோ நம்மளும் எல்லாரோடையும் ஃப்ரெண்டாக இருக்கும், ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அப்போ தான் எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கும்.
அவங்களோட நீட்ல நம்மளும் ஹெல்ப் செய்யணும்.
அவங்களுக்காக துவாவும் செய்யலாம்.
என்றும்
என்றும்
என்றும் நட்போடு
நட்போடு இருப்போம்,
நட்போடு இருக்கும்
இருப்போம்,
நபி வழியை
நபிகளை
நபி வழியை நண்பாக
நல்வழியே ஆக்குவோம்.
நாங்களும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இஸ்லாமும் அறிவியலும் அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது விந்தையான விரல் நுனிகள். குரான் ஒரு அறிவியல் புத்தகம் இல்லைங்க. ஆனால் இந்த நூற்றாண்டில் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சில தொழில்நுட்பங்களை குறித்து ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்பாகவே முன்னறிவிப்பு செஞ்சிருக்கு அல் குர்ஆன். தகவல் தொழில்நுட்பத்தில் கொடிகட்டி பறக்கிற இந்த கால மனிதர்கள் ஏக இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும், மறுமை வாழ்க்கையின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சில அத்தாட்சிகளை தந்திருக்கிறான் நம்மளை படைச்ச இறைவன். அதில் ஒன்று தான் விரல் நுனி ரேகைகள். இன்னைக்கு உலகமே விரல் நுனிக்கு வந்துருச்சு, அப்படி தானே? இமிக்ரேஷன்லேருந்து வேலை செய்கிற இடம் வரைக்கும், பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து சிம் கார்டு பர்ச்சேஸ் பண்ணுற வரைக்கும், ஓட்டர் ஐடியிலேருந்து ஆதார் ஐடி வரைக்கும் விரல் ரேகை தாங்க பேசும். அதுவும் தடயவியல் துறையில் தடம் பதிச்சு குற்றவாளிகளை கூண்டுக்குள்ளே ஏற்ற வைக்கிறதே அவனோட விரல் நுனி தான். ஆச்சரியமாக இருக்குல்ல? இங்கிலாந்தை சேர்ந்த சர் பிரான்சிஸ் கால்டன் அப்படிங்கிற அறிவியல் அறிஞர் தான் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதில் விரல் ரேகைகளை ஆய்வு செஞ்சு ஒப்பிட்டு ஒவ்வொன்றும் தனித்துவமானதுன்னு நிரூபித்தார். இதுக்காக பத்து லட்சம் மனிதர்களோட விரல் நுனிகளை ஆய்வுக்கு உட்படுத்தினதா சொல்கிறாங்க. ஒரு குழந்தை தன்னுடைய தாயோட கருவறையில் இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அமினோட்டிக் திரவத்தில் குழந்தையோட கைகளோட மேற்புறம் அழுத்தப்படுறதால விரல் நுனிகளில் இந்த ரேகைகள் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு உலகத்தில் எட்நூறு கோடி பேர் வாழ்கிறோம். பல ஆயிரம் கோடி மனிதர்கள் நமக்கு முன்ன வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் எந்த ரேகையினுடைய அமைப்பும் ரிப்பீட் ஆகிறதே இல்லைங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியான ரேகை அமைப்பு. அதிகபட்சம் வெறும் மூணு சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு விரல் நுனியில் இது எப்படிங்க சாத்தியமாகும்? இப்படி ஒரு சிஸ்டம் தேவைன்னு தீர்மானித்தது யாரு? அதை நுணுக்கமாக செயல்படுத்தக்கூடிய நுண்ணறிவாளன் யாரு? பேராற்றலும் ஞானமும் மிக்க படைத்த இறைவனை தவிர வேறு யாராக இருக்க முடியும்?
உண்மையிலேயே பாவங்க, எதையுமே பகுத்தறியாமல் பகுத்தறிவு பேசக்கூடிய இந்த இறை நிராகரிப்பாளர்கள். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி மக்காவில் வாழ்ந்த இணை வைப்பாளர்களும் இப்படி தான் படைத்த இறைவனையும் மறுமையினுடைய விசாரணை நாளையும் நிராகரித்து எதிர்வாதம் புரிஞ்சாங்க. அது எப்படிப்பா நாம் செத்து சுண்ணாம்பா ஆன பிறகு உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டு விசாரிக்கப்படுவோம்? செத்த பிறகு எரிச்சா சாம்பலாயிடுறோம், புதைச்சா மண்ணாயிடுறோம், கடலில் குதிச்சா மீனுக்கு இரையாயிடுறோம், காட்டு விலங்கிட்ட சிக்கின கைமாதான். பின்ன எப்படி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து உயிர் கொடுத்து எழுப்புறது? எழுப்பி விசாரிக்கிறதெல்லாம் கப்சாப்பா. அதெல்லாம் நம்பி இந்த உலக இன்பத்தை நாம் இழந்துடக்கூடாது. என் வாழ்க்கை என் உரிமைன்னு சவடால் விட்டாங்க. இந்த சவடாலுக்கு நேர்த்தியாக பதில் சொல்றதுக்காக தான் அல் கியாமா அப்படிங்கிற அத்தியாயத்தினுடைய ஆரம்ப வசனங்களை allah இறக்கியிருக்கிறான். படிக்க படிக்க ஒரே பிரமிப்பாக இருக்குங்க, கேளுங்களேன். இல்லை, நான் மறுமை நாளின் மீது சத்தியம் செய்கின்றேன். இல்லவே இல்லை, இடித்துரைக்கும் மனதின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன். அவனுடைய எலும்புகளை நம்மால் ஒன்று திரட்ட முடியாது என்று மனிதன் கருதி கொண்டிருக்கின்றானா? ஏன் முடியாது? நாமோ அவனுடைய விரல்களின் நுனியை கூட மிக துல்லியமாக அமைப்பதற்கு ஆற்றல் பெற்றுள்ளோம். ஆனால் மனிதன் எதிர்காலத்திலும் தீமைகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றான். அந்த மறுமை நாள் எப்போது வரும் என்று அவன் கேட்கின்றான். பிறகு பார்வை நிலைகுத்தி விடும்போது, மேலும் சந்திரன் ஒளிகுன்றி போகும்போது, மேலும் சந்திரனும் சூரியனும் ஒன்றாக இணைக்கப்படும் போது, அந்த நாளில் இதே மனிதன் நான் எங்கே சென்று ஓடி ஒளிவது என்று கேட்பான். ஒருபோதும் இல்லை, அங்கு எந்த புகலிடமும் இருக்காது. அந்த நாளில் உன் அதிபதியின் முன்னே சென்றடைய வேண்டியிருக்கும். அந்த நாளில் மனிதனுக்கு அவனுடைய முந்தைய பிந்தைய செயல்கள் அனைத்தும் எடுத்து காண்பிக்கப்படும். ஏன்? மனிதன் தன்னை பற்றி நன்கு அறிந்தவனாக இருப்பான். அவன் எவ்வளவுதான் சாக்கு போக்குகளை கூறினாலும் சரியே என்று அல்லாஹு தாலா இந்த வசனங்களின் மூலமாக எச்சரிக்கின்றான். இந்த பதினஞ்சு வசனங்கள்ல பல அறிவியல் அத்தாட்சிகளை allah சொல்லியிருக்கிறான். சந்திரன் ஒளி இழக்கும், சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைக்கப்படும். இது சாத்தியம்தான் அப்படிங்கிறத நாசா விஞ்ஞானிகளோட ஒவ்வொரு ஆய்வும் உறுதிப்படுத்துதுங்க. குறிப்பா மறுமையில எழுப்பப்படும் போது அவனோட விரல் நுனிகளை கூட நாம் மிக துல்லியமாக அமைப்போம்னு allah சவால் விட்டிருக்கான் இல்லையா? பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மக்களுக்கு allah ஏன் இங்க விரல் நுனியை குறிப்பிட்டு சொல்றான்னு தெரியாம போயிருக்கலாம். ஆனா இப்ப இந்த விரல் நுனியில தான் எல்லாமேன்னு ஆயிட்ட பிறகுதான் இந்த வசனத்தினுடைய உயர் சிறப்பு என்னன்னு தெரியுது. இவர்கள் சிந்தித்துணர வேண்டுமே, அதற்காக பிரார்த்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.